மதுரை மீனாட்சி அம்மனுக்கு தாலி செய்யற இடத்துலதான் தமிழ்நாட்டோட இரண்டு மாபெரும் தலைவர்களுக்கு கோவில் கட்டியிருக்காங்க. யார் அந்த தலைவர்கள்? அவங்களுக்கு கோவில் கட்டினது யாரு? வாங்க பார்க்கலாம். மதுரை திருமங்கலம் தொகுதியில தான் மீனாட்சி அம்மனுக்கு தாலி செய்யறாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மாவுக்கு திருமங்கலம் குன்னத்தூர் கிராமத்துலதான் கோவில் கட்டியிருக்காங்க. அந்த கோவிலை கட்டினது யாரு தெரியுமா? அதிமுக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார். இந்த கோவிலை ஓபன் பண்ணது அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி. மதுரையில எடப்பாடியார் சுற்றுப்பயணம் வரும்போது ஒரு லட்சம் மக்களை திரட்டுவேன்னு ஆர் பி உதயகுமார் சொல்லியிருக்காரு. ஏன்னா தொகுதியில எப்பவும் ஆக்டிவா இருக்கிறது, ஆளும் கட்சியோட அலட்சியத்தை தட்டி கேட்கறதுன்னு துணை பொதுச் செயலாளரா தன்னோட பணியை சிறப்பா செஞ்சுட்டு வராரு. அதோட அதிமுகவோட முக்கியமான முகமா மதுரையில தனி முத்திரை பதிச்சிருக்காரு ஆர் பி உதயகுமார். இந்த திருமங்கலம் தொகுதின்னு சொன்னா ஞாபகம் வர முக்கியமான சம்பவம் திருமங்கலம் ஃபார்முலா. தமிழக இடைத்தேர்தல் வரலாற்றுல மோசமான முன்னுதாரணமா பேசப்படும் இந்த திருமங்கலம் ஃபார்முலாவை உருவாக்குனது யாரு தெரியுமா? இந்த திமுக தான். அது என்ன திருமங்கலம் ஃபார்முலா? இரண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்த திருமங்கலம் சட்டசபை தொகுதி இடைத்தேர்தல்ல வீடு வீடா பணப்பட்டுவாடா செஞ்சு வெளியூர்கள்ல வசிச்ச வாக்காளர்களை ஏசி பஸ்ல வர வச்சு நாளிதழ் பூத் ஸ்லிப்புகள்னு ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை வச்சு ஜன்னல் வழியா வீடுகள்ல பணத்தை வீசி எரிஞ்சது. அது மட்டும் இல்லாம கிராம கிராமமா ஆடுகளை வெட்டி பிரியாணி வழங்கினது. திமுக அரசு தன்னோட பண பலத்தையும் அதிகார பலத்தையும் காட்டி அந்த தொகுதியில வெற்றி பெற்றாங்க. இது தமிழக அரசியல் வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய பிளாக் மார்க்கா திமுகவுக்கு அமைஞ்சது. இப்பவும் இதே மாதிரி பல தில்லாலங்கடி பண்ணி ஜெயிக்கலாம்னு திமுக யோசிக்கலாம். ஆனா கள நிலவரம்னு ஒண்ணு இருக்கு. அது எப்படி இருக்கு? இந்த தொகுதி மக்களோட கோரிக்கை என்ன? வாங்க பார்க்கலாம். அதிமுக ஆறு முறையும், காங்கிரஸ் ஐந்து முறையும், மதிமுக ஃபார்வர்ட் பிளாக் கட்சிகள் ஒரு முறையும், திமுக மூன்று முறையும் இந்த திருமங்கலம் தொகுதியில வெற்றி பெற்றிருக்காங்க. முக்குலத்தோர், தெலுங்கு பேசுபவர், ஆதி திராவிடர்கள் பெரும்பான்மையா இந்த தொகுதியில இருக்காங்க. இவங்க தான் தேர்தல் முடிவுகளை தீர்மானிக்கும் வாக்காளர்கள். அடுத்து இந்த பகுதி மக்களோட கோரிக்கை என்னன்னு பார்க்கலாம். மதுரையில இருந்து கன்னியாகுமரி போற முக்கியமான சாலை திருமங்கலத்துல இருக்கு. ஆனா அங்க வெளியூர் பேருந்து நிலையம் இல்ல. ரயில்வே மேம்பாலம் கட்டணும்ங்கிறது கிட்டத்தட்ட இந்த தொகுதி மக்களோட நாற்பத்தி ஐந்து வருஷ கோரிக்கை. அதுவும் கிடப்புல இருக்கு. அதிக அளவுல மானாவாரி பயிர்களான பருத்தி, மக்காச்சோளம், கேழ்வரகு, சாமை, நவதானியங்கள் பயிரிடுவதால கொள்முதல் நிலையங்கள் அமைச்சு கொடுக்கணும். இந்த மாதிரி கோரிக்கைகளை திமுக அரசு செயல்படுத்தவே இல்லை. இதனால திமுக மேல இந்த தொகுதி மக்கள் அதிருப்தியிலையும் கோவத்திலையும் இருக்காங்க. வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல மீண்டும் மக்கள் செல்வாக்கு பெற்ற அதிமுக வெற்றி பெறுமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.